அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் வந்து கொண்டக்கடலை மசாலா கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானவை அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் குக்கிங் ஆயில் இருந்தாலும் போட்டுக்கலாம். இது குளிர்ச்சிக்காக நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இப்போ வந்து 2 வெங்காயம் 2 தக்காளி போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கின்னு, இப்போ வந்து அரைச்சிட்டு நம்ம வந்து இந்த ஆயிலில் வந்து இந்த பேஸ்ட்டை கலந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கின்னு மசாலா வந்து 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து வதக்கி விடுன்னு. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கின்னு. இதுக்கு வந்து பட்டர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நெய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், எது இருந்தாலும் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன், நோம்பாக இருக்கிறதுனால நல்லெண்ணெய் இட்டிருக்கேன். இப்போ வந்து மிக்சி ஜார்லேயே வாட்ரு மிக்ஸ் பண்ணிக்கின்னு, மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நம்ம வந்து மூடி போட்டு மூடின்னு. இதுக்கு வந்து கொண்டக்கடலை வந்து 1 கப் அளவுக்கு எடுத்து 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, 2 பச்சை மிளகா, சிறிது இஞ்சி, ஒரு 4 பல் 3 பல் அளவுக்கு பூண்டு எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கின்னு நைஸாக இருக்குன்னு. இப்போ கொண்டக்கடலையை நான் அவிச்சி உப்பு போட்டு அவிச்சி எடுத்துக்கிட்டேன். அதை தான் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். இப்போ இது வந்து இந்த மசாலா வாடெல்லாம் போய் இந்த தக்காளி வெங்காயம் இந்த மசாலாலாம் கொடுத்துருக்கோம்ல, அந்த பச்சை சுமெல்லாம் போன உடனே இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கணும், கொண்டக்கடலை பேஸ்ட்டை. லாஸ்ட்டாக நம்ம வந்து இந்த 2 டீஸ்பூன் இல்லை 1 டீஸ்பூன் கொண்டக்கடலை சேர்க்கணும், ஜாஸ்தியாக ஆகிடக்கூடாது. இப்போ வந்து இதில் மல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ பேஸ்ட்டை அரைச்ச மிக்சி ஜார்லேயே நம்ம வந்து வாட்டரும் மிக்ஸ் பண்ணி இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடின்னு சூப்பராக இது வந்து ப்ரெட்டுக்கு வந்து சாண்ட்விட்ஜுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நெய்யில் வாட்டிட்டு ப்ரெட்டை இந்த மசாலா கொண்டக்கடலை மசாலா கிரேவி போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்திங்களா, இந்த பதத்துக்கு ரெடி ஆகிடுச்சி கொண்டக்கடலை மசாலா கிரேவி அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது வட்டலப்பம் செய்ய போகிறேன். இது வந்து இந்த கொண்டக்கடலை கிரேவி வந்து சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மில்க்கு வட்டலப்பம் செய்ய போகிறேன். முதல்ல தேங்காய் பால் வைத்து நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து ஆரோக்கிய பால் நல்லா காய்ச்சிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. அது வந்து இப்போ வந்து முட்டை 3, சுகர் 1/4 கப்பு, ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு போட்டு நல்லா அடிச்சிட்டு வந்துடணும் மிக்சி ஜாரில். இதை வந்து வடிகட்டணும், இல்லைன்னா கவுச்சி சுமலாக இருக்கும், அதனால் வடிகட்டிடணும் நம்ம. அடுத்தது பாதாம் வந்து 6, முந்திரி 6, நல்லா பேஸ்ட்டு போல் மில்க் சேர்த்து அரைச்சிக்கின்னு. அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டையும் இதோட கலந்துக்கின்னு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கின்னு. இப்போ பால் வந்து ஆரோக்கியா பால் வந்து இதையும் சேர்த்துக்கின்னு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கின்னு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுன்னு. இதுக்கு வந்து நான் நெய் சேர்க்க மறந்துட்டேன், அதனால் வந்து இட்லி பாத்திரத்தில் வைக்கும் போது தான் ஞாபகம் வந்துச்சு. அதனால் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தை வச்சு தண்ணி விட்டுட்டு, தண்ணி கொதி வந்தோடனே ஒரு ஸ்டாண்டு போட்டு வட்டலப்பத்தை வச்சு இதுக்கு மேலே சில்வர் மூடியை மூடி நம்ம வந்து இட்லி மூடியை மூடி வேக வைக்க வேண்டியது தான். அருமையான மில்க் வட்டலப்பம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இஃப்தார் ஸ்பெஷல் வந்து வாட்டர் மிலான் தேங்காய் பால் மில்க் புட்டிங், அப்புறம் வந்து மில்க் வட்டலப்பம், ரோஸ் மில்க்லாம் ரெடியாக இருக்குங்க. இப்போ தான் நான் நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தேன். இது சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு 20-25 நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். இப்போ water melon, milk pudding, rose milk, milk watalappam, அப்புறம் கொண்டக்கடலை கிரேவி வச்ச சாண்ட்விட்சும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.